PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1980லிருந்து கிட்டத்தட்ட 2025 வரை கிறிஸ்துமஸ் தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களில் நம்ம டாப் 10 திரைப்படங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம். குறிப்பாக ஒரு 10 திரைப்படங்களை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இதில் அந்த டாப் 10ல் முதல் இடத்துல எந்த திரைப்படம் வருதுன்னு பார்க்கலாம். குறிப்பாக நிறைய திரைப்படங்கள் வெளிவந்திருக்குது. நம்ம ஒரு டாப் 10 திரைப்படங்கள் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். 10வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் தள்ளி போகாதே என்ற திரைப்படம். 2021ஆம் ஆண்டு ஆர்கண்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் கோபி சுந்தர் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அதர்வா, அனுபமா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. டிசம்பர் 24 இந்த திரைப்படம் வெளியிடப்பட்டது. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம்னு சொல்ல முடியாது, ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதர்வா அவர்கள் வெற்றி திரைப்படங்கள் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியலான ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு மசாலா கலந்த ஒரு திரைப்படத்தில் நடிக்கும்போது இந்த திரைப்படத்துக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு ஊட்டப்பட்டது. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சரியாக தேட்டரில் அந்த அளவுக்கு ஒன்றும் போகலை. ஒரு தோல்வி திரைப்படமாக தான் இந்த திரைப்படமாக வந்தது. தள்ளி போகாதே எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு வசூலையும் சரி மற்றபடியும் பார்த்தீங்கன்னா தள்ளி போகாதே ஒரு தோல்வியாக அமைந்த திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு காம்போல எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த படம். லவ் கலந்த ஒரு சூப்பர் திரைப்படம் தான். ஆனால் படம் சரியாக போகலை. தேட்டரில் கம்மியான நாட்கள் ஓடி ஒரு தோல்வியாக அமைந்தது. 9வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் பசங்க 2 2015ஆம் ஆண்டு வெளிவந்தது. பாண்டியராஜன் அவர்களோட இயக்கத்தில் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சுரோல் கரோலி அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூர்யா, அமலாபாலு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. குட்டி சுட்டிலாம். பசங்க 2 என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன், ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம், ஒரு மாஸ் ஹீரோவாக இருக்கும் சூர்யா அவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் ஒரு குடும்ப கதாபாத்திரமாக நடிச்சிருப்பார். பசங்க 2 திரைப்படமும் எதிர்பார்ப்பு அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. பொதுவாக சூர்யா அவர்களை பார்க்கும்போது ஒரு மாசான ஒரு ஆக்ஷன் மற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியலாக திரைப்படங்களை நடிச்சுட்டு இருப்பார். அந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தில் நடித்து எல்லாருமே என்னடா இப்படி நடிச்சிருக்காரா அப்படிங்கும்போது இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு இந்த திரைப்படமும் பசங்க 2வும் ஓரளவு வெற்றி பெற்றதாக இருந்து பசங்க 1 மாதிரி வரல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பசங்க 2 ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதை காம்போவில் எடுத்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தியேட்டரில் ஒரு 50 நாள் ஓடி வசூல் ரீதியாகவும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. பசங்க 2 ஒரு வெற்றி திரைப்படம் தான் 9வது இடத்துல. 8வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் பூலோகம். இந்த திரைப்படம் 2015ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் என் கல்யாண கிருஷ்ணன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்திற்கு ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் ஜெயம் ரவி, த்ரிஷா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்களை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு நல்ல நடிகர் தான். அவருக்கு பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் ஒரு பாக்ஸராக நடிச்சிருப்பார். ஒரு முரட்டுத்தனமான ஒரு பாக்ஸராக ரசிக்கும் ஒரு தன்மையாக இந்த திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு கதாநாயகனாக நடிச்சிருப்பார். படமும் தேட்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் தேட்டரில் ஓடி ஒரு நல்ல வெற்றி தான். பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு நல்ல வசூல் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை நம்ம தோல்வின்னு சொல்ல முடியாது, வெற்றின்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட வசூலை மீட்டு எடுத்துருச்சு. படமும் ஒரு வெற்றி படமாக தான் அமைந்தது. பூலோகம் திரைப்படம் நம்ம ஜெயம் ரவி அவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தாரும். ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டான கோணத்தில் காமிச்சிருப்பாங்க. பூலோகமும் ஓரளவு ஆவரேஜ் தான். அடுத்த திரைப்படமாக 7வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் வெள்ளைக்காரத்துறை. இந்த வெள்ளைக்காரத்துறை திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 2014ஆம் ஆண்டு வெளிவந்தது. எழிலோட இயக்கத்தில் டி இமான் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் விக்ரம் பிரபு, ஸ்ரீவித்யா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சூரி ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு சூப்பர் திரைப்படங்க. இந்த திரைப்படத்தில் பாடலும் சரி அருமையாக அமைந்திருக்கும். விக்ரம் பிரபு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கவர்ச்சித்தன்மை இல்லாமல் நடிக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர் தான். கிட்டத்தட்ட அவங்க தந்தையை போலவே நல்லா இளையதிலகம் பிரபு போலவே நல்லா நடிப்பார். இவரும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் சூப்பராக நடிச்சிருப்பார். கலக்கலான ஒரு காமெடி கலந்த இந்த திரைப்படம் தியேட்டரில் 100 நாள் ஓடி ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆறாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படமாக காதல் கவிதை என்ற திரைப்படம் 1998ஆம் ஆண்டு வெளிவந்தது. அகத்தியன் இயக்கத்தில் இந்த திரைப்படம் 1998 வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஈசா கோபு, பிரசாந்த் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் மணிவண்ணன் போன்ற கலந்த இந்த திரைப்படம் ஒரு லவ் ஸ்டோரி கலந்த பாடலும் சூப்பராக அமைந்திருக்கும். காதல் கவிதை என்ற ஒரு திரைப்படம். டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்தில் நல்ல ஹிட் திரைப்படங்கள்லாம் நிறைய கொடுத்துருக்கிறாரு. டாப் ஹிட்டுகளை. இந்த திரைப்படம் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. காதல் கவிதை பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக அஞ்சாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் ரோஜாவின் ராஜா என்ற திரைப்படம் 1976 வெளிவந்தது. கே விஜயன் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் MS Viswanathan. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ரோஜாவின் ராஜா என்ற திரைப்படம் ஓரளவு நல்ல திரைப்படம் தாங்க. தியேட்டரில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி படைப்புகளாக கொடுத்தது. வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றிங்க. இந்த திரைப்படத்தில் காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டாக நடிச்சிருப்பார். படமும் பார்த்தீங்கன்னா ஒரு விறுவிறுப்பான ஒரு கலந்த திரைப்படம். வாணிஸ்ரீ அவர்கள் அப்புறம் வசந்த மாளிகை அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்குமே ரொம்ப எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக வெளிவந்த ரோஜாவின் ராஜா என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி தியேட்டரில் 100 நாள் ஓடி வசூல் ரீதியாகவும் ஒரு நல்ல ஒரு வெற்றி படைப்புகளாக அமைந்தது. நடிகர் திலகத்தோட வெற்றி படைப்பு. அடுத்த திரைப்படமாக நான்காவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் கிழிஞ்சல்கள். இந்த திரைப்படம் 1981ஆம் ஆண்டு துரை அவரோட இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு TR Rajendran அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜூப்ளி நாயகன் மோகன், பூர்ணிமா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கிழிஞ்சல்கள் திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. லவ் கலந்த பாடலும் மிக மென்மையாக கொண்ட மோகன் என்றாலே பாடல் தான். இந்த திரைப்படமும் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 174 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கியது. மோகன் அவர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டிராபரி மாதிரி ஒரு பப்ளி மாஸ் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஹீரோவாக அந்த சமயத்தில் இருந்தார். அவருக்கு நிறைய ஹிட் திரைப்படங்கள் கொடுத்துருக்காரு. நிறைய காதல் திரைப்படங்களையும் லவ் ஸ்டோரி கலந்த திரைப்படங்களையும் வெற்றி படங்களையும் கொடுத்தவர். அடுத்ததாக மூன்றாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் கோழி கூவுதே. இந்த திரைப்படம் 1982ஆம் ஆண்டு வெளிவந்தது. கங்கை அமரனோட இயக்கத்தில் இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் இளையதிலகம் பிரபு அவர்கள், விஜய், சில்க் ஸ்மிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தாங்க இளையதிலகம் பிரபு அவர்களுக்கு முதல் முதல்ல வெள்ளி விழா ஓடிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸில் 200 நாள் ஓடிய சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருங்க. கங்கை அமரன் இயக்கத்திலே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வெள்ளி விழா ஓடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக, ஒரு தரமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. கோழிக்கோள் ஊது பாட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியில் நீங்காத இடம் பிடித்த ஒரு அருமையான ஒரு திரைப்படமாக அமைந்தது. டாப் 3யில் இந்த திரைப்படம் கொடுத்துருக்குறேன். குறிப்பாக இந்த திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படங்க. டாப் 2வில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செந்தூர பாண்டி என்ற திரைப்படம் 1993ஆம் ஆண்டு சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த், கௌதமி, விஜய் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. செந்தூர பாண்டி என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட தேட்டரில் 135 நாள் தேட்டரில் ஓடி சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் பாடல் மற்றும் பயிட்டு எல்லாம் கலக்கிய செந்தூர பாண்டி தம்பி என்கிற அளவுக்கு விஜய் எந்த அளவுக்கு கொண்டு போய் திரைப்படமும் இந்த திரைப்படம் தான். குறிப்பாக இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல் கொடுத்து சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. செந்தூர பாண்டி இரண்டாவது இடம். முதல் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய படத்தை கொடுத்துருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆண்பாவம் தாங்க 1985இல் வெளிவந்த திரைப்படம். பாண்டியராஜன் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் பாண்டியராஜன், பாண்டியன், ரேவதி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படம். தியேட்டரில் 175 நாள் ஓடி சக்கப்போடு போட்ட ஒரு அருமையான ஒரு திரைப்படம். படமும் சரி பாடலும் சூப்பராக அமைஞ்ச ஒரு பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தது. வசூல் ரீதியாக அந்த திரைப்படம் கலக்கலான ஒரு காமெடி கலந்த லவ் ஸ்டோரி கலந்த ஆண்பாவம் என்கிற சொல்கிற அளவுக்கு பிரமாதமாக இந்த திரைப்படத்தை படைச்சிருப்பார். அதனால் இந்த திரைப்படத்தை நான் டாப் 1ல் கொடுத்துருக்கேன். குறிப்பாக நிறைய திரைப்படங்களை நீங்கள் சொல்லலாம். குறிப்பாக ஆண்பாவம் திரைப்படத்தை போல் எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. தரமான ஒரு திரைப்படங்க. அதனால தான் முதல் இடத்துல கொடுத்துருக்கேன். ஆண்பாவம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்மஸ் தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களை குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 திரைப்படங்கள் தான் டாப் 10 எடுத்திருக்கு. நிறைய திரைப்படங்கள் வெளிவந்திருக்கு. குறிப்பாக நான் ஒரு டாப் 10 திரைப்படங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து டாப் 10 கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிறிஸ்மஸ் தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களை டாப் 10 திரைப்படங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக 1980லேருந்து 2025 வரைக்கும் வந்த டாப் 10 திரைப்படங்களை தான் குறிப்பாக நம்ம பார்த்துருக்கோம். கிறிஸ்மஸ் தினத்து அதுவும் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவங்கெல்லாம் யாருமே கிடையாது. சிவாஜி கணேசன், கேப்டன் மோகன், பிரபு அவங்களோட திரைப்படம் மட்டும்தான் குறிப்பாக வந்திருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய திரைப்படங்கள் வந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டாப் 10 திரைப்படங்களை குறிப்பாக கிறிஸ்மஸ் தின திரைப்படங்களை.